சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்து வந்து விஜயகிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்கள் இன்னைக்கோட என்ன உங்கள் டான்ஸ் கிளாஸை வந்து இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிட்டு அவங்க ரெண்டு பேரண்ட்ஸுமே உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கிச்சன் பொறுப்பு எடுத்துக்கோங்க அப்படின்னு. நான் எதுக்கு அந்த பொறுப்பு எடுக்கணும், உங்களுக்கு எல்லாத்துக்கும் எதுக்கு நான் சமைச்சு போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனாவுக்கு வந்து ஆர்டர் எதுவும் வந்துச்சுன்னா பூ கட்டதுக்கு ஆள் இல்லை, நீங்கள் கட்டி தரீங்களா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. உடனே அவங்களுக்கு வந்து கோவம் வருது, பூ கட்ட வேலை போயும் போய் அது எதுக்கு நான் பார்க்கணும், என் பையன் பெரிய கடை வச்சிருக்கான், அதில் கல்லால் உட்காந்து பணம் எண்ணுவேனே தவிர இவ கூட உட்காந்து பூ கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் தொழிலோட நீங்கள் கேவலமாக பேச வேண்டாத்த அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் மனோஜ் வந்து ரோஹிணிக்கு பீஸா வாங்கிட்டு வராங்க. அப்போ நான் இதை கிறிஷ்க்கும் கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சரி நம்ம ரெண்டு பேரும் தான் வாங்கிட்டு வந்தேன், சரி கொடுக்கன்னா கொடு அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மீனாவும் கரெக்டாக உள்ள டோரை ஓப்பன் பண்ணி வராங்க. அப்போ நான் வந்து பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்களே இதை சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக முத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க, அவன் ரோஹிணி ரூமில் உட்காந்து பீஸா சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லி. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.